இங்க பாரு சிட்டி, நான் ஒண்ணும் உன் கூட சண்டை போடலாம் வரல. எனக்கு அந்த இன்டென்ஷனும் இல்ல. நானே ரொம்ப நொந்து போயிருக்கேன். தயவு செஞ்சு அந்த பணத்தை மட்டும் கொடுத்துரு. எவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்ற, நீ அந்த நகையை கேக்குற. இந்நேரம் என் மாமியார் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருப்பாங்க. அப்படி மட்டும் நடந்திருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் என் புருஷனோட சேர்ந்து வாழவே முடியாம போயிருக்கும்.
அதெல்லாம் சரிங்க. நான் அந்த நகையை இன்னொருத்தர் கிட்ட இருந்து வாங்கினேன். அதை நான் அவங்க கிட்ட திருப்பி கொடுக்கணும். அப்படி திருப்பி கொடுத்தா தான் பணத்தை தருவான்.
அந்த நகையை அதோட சொந்தக்காரங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நான் என்ன தெரிஞ்சா அவங்களுக்கு திருட்டு நகையை வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்? நீ சொல்லு. இப்ப அதுக்கு பதிலா பணம் கொடுன்னு வந்து கேக்குறாங்க.
நகையை வாங்கின இடத்துல கேட்க வேண்டியதானே?
நான் என்ன கேட்காமலையா இருப்பேன்? போய் கேட்டேன். அவன் நகையை திருப்பி கொடுன்னு சொல்றான். நான் போய் உங்க அம்மா கிட்ட நகை வேணும்னு கேட்க முடியுமா? சரி, உங்க அம்மா என்ன பண்ணிருக்கணும்? பார்ட்டில நகையை கொடுக்காம என் மருமக மூலமா வந்த நகை அத அவகிட்ட கொடுத்துறேன், நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிருக்கணும்ல. நீ ஏன் உங்க அம்மா கிட்ட இத பத்தி கேட்கவே மாட்டேங்கிற?
அப்படி கேட்டா அம்மா என் மேல தானே கோவப்படுவாங்க.
மனோஜ், நான் உன்னையும் உன் அம்மாவையும் பிரிக்கணும்னு நினைக்கல. ஆனா நியாயத்தை தான் கேட்க சொல்றேன். ஆனா உங்க அம்மா நம்மள பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இந்த நகையால அவங்களுக்கு பெரிய இன்சல்ட் ஆயிடுச்சு. அந்த கோவத்துல இருக்காங்க. சரி, அதை விடு. இப்போ பணத்துக்கு என்ன பண்ண போற?
ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா அவங்க கிட்ட கொடுத்துருவேன். ஆனா இதெல்லாம் நியாயமே இல்ல மனோஜ்.
எது?
அவங்க பணம் கொடுத்து அந்த பணத்துல நகையை வாங்கி கொடுத்திருந்தா அவங்க பணம் கேட்கறதுல நியாயம் இருக்கு. நான் பணம் கொடுத்து அதை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு எதுக்கு நான் உங்க அம்மாவுக்கு பணத்தை கொடுக்கணும்? இருந்தாலும் நான் பணத்தை கொடுக்கறேன் தானே சொல்றேன். அது வரைக்கும் கட்டில படுக்க கூடாதுன்னு சொல்றது அசிங்கமா இருக்கு மனோஜ். நீ ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
அம்மா சொல்லிருக்காங்கல்ல.
அம்மா அம்மா அம்மா.
என்னடா அது?
என்னம்மா?
நீ ஏன்டா கீழே படுத்திருக்க?
இல்லம்மா, அது வந்து நான்
கட்டில நீ படுக்காம அவள படுக்க வச்சிருக்க. அவ உன்னை படுக்க சொன்னாளா?
இல்லம்மா, நான் தான்.
நீ செஞ்ச காரியத்துக்கெல்லாம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. பெரிய கோடீஸ்வரன் சொல்லி என்ன எப்படி எல்லாம் ஏமாத்தின. இப்ப திருட்டு நகையை கொண்டு வந்து கொடுத்து என்ன அசிங்கப்படுத்தின.
ஆண்டி, நான் தெரியாம.
ஏய், பொய் சொல்லாதடி. உனக்கு என்ன பொய் சொல்றது புதுசா? நீ செஞ்ச வேலைக்கெல்லாம் உன்னை ஒண்ணும் பண்ணாம.